பாண்டிய வம்சத்தினரானவர்கள் முந்தைய மதுரை, திருநெல்வேலி மற்றும் இராமநாதபுரத்தை உள்ளடக்கிய பாண்டிய சாம்ராஜ்யத்தின் ஆட்சியாளராக இருந்த திருமலை நாயகரால் பதவி நீக்கம் செய்யப்பட்டனர். அவர்கள் வள்ளியூர், தென்காசி, செங்கோட்டா, அச்சன்கோவில் மற்றும் சிவகிரி போன்ற இடங்களில் வாழ்ந்தனர். திருவிதாங்கூர் பகுதியின் சில பகுதிகளிலும் தங்கள் ஆட்சியை நிறுவினர். இவர்கள் சிவகிரியில் உள்ள செம்பழநாட்டு கோவில் வம்சத்தை சேர்ந்தவர்களாக இருந்தனர் மற்றும் திருவிதாங்கூர் அரசரால் சுமார் 800 ஆண்டுகளுக்கு முன்பு பண்டலம் நாட்டை ஆட்சி செய்ய உரிமை வழங்கப்பட்டனர். பகவான் ஐயப்பனின் வளர்ப்பு தந்தையாக இருந்த ராஜசேகர அரசர் இந்த வம்சத்தைச் சேர்ந்தவர். நீதிமானும் முன்முனையாக செயல்படும் அரசனுமான ராஜசேகரன் தனது குடிமக்களால் மிகவும் மதிக்கப்பட்டார். அவரது ஆட்சியில் அந்த பிரதேசம் ஒரு பொற்காலத்தை அனுபவித்தது. ஆனால் அந்த அரசனுக்கு ஒரு துக்கம் இருந்தது. அவர் குழந்தையற்றவராக இருந்தார். எனவே தனது அரசாங்கத்தை தொடர மரபுதாரர் யாரும் இல்லாமல் இருந்தார். துன்பத்துடன் இருந்த அரசரும் அவரது மனைவியும் குழந்தைக்காக தொடர்ச்சியாக பக்தியுடன் இறைவன் சிவனிடம் பிரார்த்தித்தனர். இந்த நேரத்திலேயே மகிஷாசுரன் என்ற அசுரன் கடுமையான தவம் செய்தான். இதனால் பிரமதேவன் அவனுக்கு பூமியில் யாரும் அவனை அழிக்க முடியாது என்ற வரத்தை வழங்க கட்டாயமானார். பிரம்மாவின் வரத்தால் தைரியமடைந்த மகிஷாசுரன் மக்கள் மீது முறைமையான அழிவை தொடங்கி பழங்குடியினங்களையும் சமூகங்களையும் முற்றிலும் அழித்தான். அவன் கொடூரத்தால் மக்கள் பயந்து தூர இடங்களுக்கு ஓடி சென்றனர். மகிஷாசுரனை அழிக்க மனிதர்கள் செய்ய முடியாது என்பதை உணர்ந்த தேவர்கள் காளி தேவியை நாடி வழிபட்டனர். தேவர்களின் வேண்டுகோளை ஏற்று காளி தேவி அவனை கொடிய போரில் தோற்கடித்து கொன்றார். தன் கொல்லப்பட்ட சகோதரருக்கு பழிவாங்க உறுதியாக இருந்த மகிஷி, மகிஷாசுரனின் சகோதரி, எந்த உயிரினமும் விஷ்ணுவின் ஹரி மற்றும் சிவனின் ஹரன் சந்ததி தவிர தன்னை கொல்ல முடியாது என்று வரம் பெற பரமபிதா பிரம்மாவை வணங்கினாள். காலத்தின் போக்கில் மகிஷி தேவலோகம் சென்றார் மற்றும் தேவர்களை துன்புறுத்தத் தொடங்கினாள். இதனால் தேவர்கள் விஷ்ணுவை சமாதானிக்க வேண்டியதாக இருந்தது. வரத்தின் காரணமாக சிவன் மற்றும் விஷ்ணுவின் மகன் தவிர வேறு யாராலும் மகிஷியை கொல்ல முடியாததால் விஷ்ணு மோகினி என்ற பெண் வடிவத்தை எடுத்தார். மோகினி தேவர்களுக்கு அமிர்தத்தை அசுரர்களிடம் இருந்து பறிக்க உதவினார். பின்னர் மோகினி மற்றும் சிவனின் சங்கமத்தால் பிறக்கும் ஆண் குழந்தையை பாண்டலத்தின் ராஜசேகர மன்னர் சிவனின் குழந்தையற்ற பக்தரின் பராமரிப்புக்கு ஒப்படைக்க வேண்டும் என்று தீர்மானிக்கப்பட்டது. ஒரு முறை பம்பா நதி அருகே உள்ள காடுகளில் வேட்டை சென்று கொண்டிருந்தார். அப்போது காடு வழியாக ஒரு குழந்தையின் அழுகையை அவர் கேட்டு அதிர்ச்சி அடைந்தார். அந்த சத்தத்தை தொடர்ந்து சென்ற மன்னர் ஒரு அழகான குழந்தையை தனது கைகளை மற்றும் கால்களை வேகமாக அசைத்துக் கொண்டிருப்பதை கண்டார்.
மன்னர் அங்கு நின்று குழப்பத்துடன் இருந்து அந்த குழந்தையை தனது அரண்மனைக்கு கொண்டு செல்ல வேண்டுமென ஏங்கினார். அரசர் ராஜசேகரன் தெய்வீக குழந்தையை கண்டு கொண்ட போது திடீரென ஒரு சாது தோன்றி அந்த குழந்தையை அரண்மனைக்கு அழைத்து செல்லுமாறு அவரை அறிவுறுத்தினார். மேலும் அந்த சாமியார் அந்த குழந்தை தனது வம்சத்தின் துயரங்களை நீக்குவான் என்றும் 12 வயதுக்கு வந்தபோது அந்த மாலன் தெய்வீக மயம் என்று ராஜசேகரன் அறிந்து கொள்வார் என்றும் உறுதியளித்தார். அந்த குழந்தை தங்கச் சங்கிலியுடன் இருந்ததால் அந்த சாது அந்த குழந்தையின் பெயரை மணிகண்டன், தங்கக்கழுத்துடன் உள்ளவன் என்று அமைக்குமாறு அரசருக்கு அறிவுறுத்தினார். மிகுந்த மகிழ்ச்சியுடன் ராஜசேகரன் மணிகண்டனை வீட்டிற்கு அழைத்து சென்றார் மற்றும் நடந்தவைகளை தனது அரசகுமாரி மனைவியிடம் சொல்லித் தரினார். அவர்கள் இருவரும் தாங்கள் சிவபெருமானால் ஆசீர்வதிக்கப்பட்டதாக உணர்ந்தனர். ராஜசேகரனுக்கு பின் ராஜா ஆக வேண்டும் என்ற ஆசையை மனதில் வைத்திருந்த திவானை தவிர அனைவரும் இராஜ ஜோடியின் மகிழ்ச்சியில் பங்கேற்று கொண்டாடினர். ஒரு சிறுவனாக இருந்தபோது மாணிகண்டன் மிகவும் புத்திசாலி மற்றும் முன்பதிவு தன்மையுடன் இருந்தார். அவர் கலையிலும் சாஸ்திரங்களிலும் சிறந்து விளங்கினார் மற்றும் தனது குருவை தனது புத்தியுடன் மற்றும் அமானுஷ்ய திறமைகளுடன் ஆச்சரியப்படுத்தினார். பந்தாளத்தில் அமைதியும் செழிப்பும் நிலவியது. இறுதியில் குரு அந்த சிறுவன் ஒரு சாதாரண மனிதன் அல்ல, தெய்வீக சித்தியுடன் கூடியவர் என முடிவுக்கு வந்தார். தனது படிப்பை முடித்த பிறகு மணிகண்டன் தனது குருவிடம் குரு தட்சிணை அளிக்கவும் அவருடைய ஆசிகளையும் பெறவும் சென்றார். அவர் தன் ஆன்மீக ஆசானின் ஆசீர்வாதங்களை நாடிய போது குரு மணிகண்டனின் குறித்து வைத்தது பற்றி அவருக்கே விளக்கம் அளித்தார். அவர் ஒரு தெய்வீக சக்தியாக அதிசயமான மகிமைக்கு ஒருவன் என்றும், அதன்பின் குரு தனது குருடும் மூக்குத்தாவருமான மகனுக்கு பார்வையும் பேச்சும் வழங்குமாறு மணிகண்டனை கேட்டுக்கொண்டார். மணிகண்டன் தனது கைகளை குருவின் மகனின் மீது வைத்தார். உடனே அந்த பையன் பார்வையும் பேச்சும் பெற்றான். இந்த அதிசயத்தை யாரிடமும் வெளிப்படுத்த வேண்டாம் என்று வேண்டி மணிகண்டன் அரண்மனைக்கு திரும்பி சென்றார். இந்நாளில் மகாராணி ஒரு ஆண் குழந்தை பெற்றார். அவனுக்கு ராஜராஜன் என்ற பெயர் சூட்டப்பட்டது. இந்த அதிசயமான நிகழ்வுகள் அனைத்தும் மணிகண்டனுடன் பிரிக்க முடியாத முறையில் தொடர்புடையவை என்று உணர்ந்து ராஜசேகரர் அவரை அரசராக முடிக்க முடிவு செய்தார். அவர் சுவாமி Ayappan ஐ தனது மூத்த மகனாக எண்ணினார். மன்னரின் திவான் தவிர அனைவரும் மகிழ்ச்சியடைந்தனர். மந்திரி தனது இரகசிய அரச மதியை நோய்படுத்திய குறுகிய ஆசையால் மணிகண்டனை வெறுத்து இறைவனின் அவதாரத்தை அழிக்க பல திட்டங்களை அமைத்தான். அதில் உணவு விஷமிடுதல் உள்ளிட்டவை அடங்கும். மணிகண்டன் சில தடவை மிருகி பிழைத்தார். ஆனால் அவரது உடலில் யாராலும் குணப்படுத்த முடியாத காயம் இருந்தது.
இறுதியில் சுயமாகவும் மருத்துவரின் வேடத்தில் தோன்றி சிவபெருமான் இளம்பாலனை குணப்படுத்தினார். அவருடைய திட்டங்கள் தோல்வியடைந்ததால் திவான் ராணிக்கு ராஜசேகரனுக்கு மாறாக மணிகண்டன் மகாராஜாவாக வேண்டியதில்லை என்று கூறினார். ஏனெனில் அவரது சொந்த மகன் இன்னும் உயிரோடு இருந்தார். அர்த்த சாஸ்திரம் உயர்ந்த நோக்கத்திற்காக எந்த தவறும் முறையாகவே கருதுகிறது என்பதால் திவான் ராணியை நோயாக நடிப்பதற்கு தூண்டினார். அவர் உறுதியாக உறுதியளித்தார். தன் மருத்துவர் ராணியின் குணமடைவதற்கான ஒரே வழி புலியின் பாலை பயன்படுத்த வேண்டும் என்று கூறுவார். இதனால் மணிகண்டன் காட்டுக்குச் செல்ல தூண்டப்படுவார். அங்கு காட்டு மிருகங்களுக்கு இரையாக அவர் உயிரிழப்பார். அல்லது அவர் அந்த பணியை நிறைவேற்றாமல் வீடு திரும்பினால் கூட ராஜசேகரனின் அவரது மீது உள்ள அன்பு மாறாமல் இருக்கும். தன் சொந்த மகனின் மீது கொண்ட மிகுந்த பாசத்தால் மறைக்கப்பட்ட ராணி திவானை உதவ வாக்குறுதி அளித்து தானே மிகவும் கடுமையான தலைவலியில் அவதிப்படுகிறாள் என்று நடித்து விளையாடினார். ராஜசேகரன் பயமடைந்து மருத்துவர்களை அழைத்தார். ஆனால் அவர்கள் தோற்றமளிக்கும் நோயுற்ற ராணியை மீண்டும் உயிர்ப்பிக்க முடியவில்லை. இறுதியில் திவானின் கூட்டாளி ராணியின் நோய் புணர்வதற்கான ஒரே வழி பாலை பண்புடைய புலியின் பால் கிடைக்க வேண்டும் என்று அறிவித்தார். இதை கேட்டு ராஜசேகரன் துன்பத்தில் இருந்த ராணியை குணப்படுத்தும் யாருக்கும் தனது ராஜ்யத்தின் பாதியை வழங்குவேன் என்று அறிவித்தார்.